ஹாய் நண்பர்களே, Nalam360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் இன்னும் யூஸ் பண்ணாமலே இருக்கிற ஒரு சூப்பர் ஃபுட் பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் கடல் பாசி. ஜிகர்தண்டா போன்றவற்றில் கடல் பாசியை சுவைக்காக சேர்ப்பாங்க. அதை ருசித்து சாப்பிட்ருப்போம். அதை தாண்டி நம்ம கடல் பாசியை வேறு எப்பவுமே சாப்பிட்டதே கிடையாதுங்க. ஆனால் கடல் பாசியை சமைச்சோ சாலட் வடிவிலையோ அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்றதன் மூலம் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த கடல் பாசியை ஏன் நம்ம உணவுல சேர்த்துக்கொள்ளணும் தெரியுமா? அதை பத்தின நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இது சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவு வருமானதை பத்தி முழுசா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி Nalam360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், கடல் பாசி அப்படின்னா என்ன? கடல் பாசி அப்படின்னா நிறைய பேருக்கு டிரான்ஸ்பரண்ட் ஜெல்லி மாதிரி தெரிகிற அகர் அகர் தான் மைண்டில் வரும். ஆனால் சீவீட்னு சொல்றது ஒரு பாசி மட்டும் இல்லை, கடல் நீர்ல வளரும் நூற்றுக்கணக்கான பாசி வகைகள். அதுல பச்சை பாசி, செம்பாசி, பழுப்பு பாசி, நூரி, கெல்ப், வக்கமே, ஐரிஷ் மாஸ், ஸ்பைருலினா, கோலரெல்லா இவங்க எல்லாமே seaweed ஃபேமிலியை தான் சேர்ந்தாங்க. ஜப்பான், கொரியா, சைனா இது டெய்லி ஃபுட்டாக யூஸ் பண்ணுறாங்க. சித்தா ஆயுர்வேதத்துலேயும் பல ஆயிரம் வருஷமாக மெடிசினல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான உணவுனா அது இந்த கடல் பாசி தான். கடலுக்கு அடியில நிறைய தாவரங்களும் உயிரினங்களும் வாழுது. குறிப்பா கடல்ல நீருக்கு அடியில வளர்ற பூஞ்சை இனங்களான ஆல்கேல்கள். இந்த ஆல்கேல்கள் வளர்ச்சி அடைந்து தான் கடல்ல பாசியா உருவாகுது. இது பல்வேறு வித்தியாசமான கலைகளை, சுவைகளை உள்ளடக்கியதா இருக்கும். அதே போல பல அரிதான ஊட்டச்சத்துக்களும் இதுல நிறைஞ்சிருக்கு. இந்த கடல் பாசியை நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். எலும்புகளை உறுதியாக்குது. கல் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இந்த கடல் பாசியில நிறையவே இருக்குங்க. கால்சியம் அப்படி சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வர்றது பால் தான். அதை அடுத்து சில காய்கறிகள் மற்றும் பழங்களை எடுத்துக்கொள்றோம். ஒரே மாதிரியா தினமும் சாப்பிட்றது கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தும். ஆனா விதவிதமான கால்சியம் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படிதான் கால்சியம் அதிகமா நிறைஞ்ச அற்புதமான உணவுல ஒண்ணுதான் இந்த கடல் பாசி. கடல் பாசியில அதிக அளவுல கால்சியம் இருக்கிறதால எலும்புகளை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வச்சிருக்க செய்யுது. எலும்புகளோட அடர்த்தி அதிகரிக்க செஞ்சு தேய்மானத்தை குறைக்குது. தைராய்டை சரி செய்யுதுங்க. கடல் பாசி நம்முடைய உடல்ல உள்ள தைராய்டு ஹார்மோன்களை தூண்டி அதோட சுரப்பை மேம்படுத்துது. ஹார்மோன் சமநிலைக்கு இது உதவுவதால தைராய்டு பிரச்சனையால உண்டாகிற பக்க விளைவுகள் குறையும். எனவே இந்த கடல் பாசியை உணவுல அடிக்கடி சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஹைப்போ தைராய்டு மற்றும் ஹைப்பர் தைராய்டு ஆகிய ரெண்டுமே கட்டுக்குள்ள இருக்குங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நார்ச்சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை நம்முடைய தினசரி டயட்ல சேர்த்துக்கொள்வதன் மூலம் உடல்ல கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதை தடுக்க முடியும். இதனாலதான் புரத உணவுகளும் நார்ச்சத்துக்களும் நிறைஞ்ச உணவுகளை அதிகமாக சாப்பிடணும்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க. அந்த வகையில இந்த கடல் பாசியில நார்ச்சத்துக்கள் ரொம்பவே அதிகங்க. இதை நம்மளோட அன்றாட உணவுல எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால் குறையிறதோட இதய ஆரோக்கியமும் மேம்படுது. எடை குறைய உதவியா இருக்குங்க. கடல் பாசியில ரொம்ப அதிக அளவுல நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அய- இதை நம்ம தினசரி டயட்ல நம்மளோட கடல் பாசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நார்மலான டயட்டை கூட நார்ச்சத்து நிறைஞ்ச டயட்டா மாத்திடும். இத்தகைய நார்ச்சத்துக்கள் நிறைஞ்ச டயட்டோட மூலமா உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றவும் உடல் எடையை கணிசமா குறையவும் இது உதவியா இருக்கு. வயிறு ஆரோக்கியத்துக்கு கடல் பாசி ரொம்பவே நல்லதுங்க. நம்மளோட உடல்ல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பேணி காக்க வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதற்கு நம்முடைய வயிறு முதல்ல ஆரோக்கியமா இருக்கணுங்க. வயிறு ஆரோக்கியமா வச்சுக்கொள்ளும் வேலையை கடல் பாசி செய்யுது. இது வயிற்றுல உள்ள என்சைம்களை முறையா தூண்டி வயிற்றுல நல்ல பாக்டீரியாக்களோட உற்பத்தியை அதிகரிக்க செய்யுது. கெட்ட பாக்டீரியாக்களை அழிச்சு வயிறு ஆரோக்கியமானதா வச்சுக்கொள்ள உதவியா இருக்கு. நீரிழிவை கட்டுக்குள் வைக்க இந்த கடல் பாசி உதவியா இருக்குங்க. நீரிழிவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தினசரி உடற்பயிற்சியோட சரியான உணவு, இந்த கட்டுப்பாடு தான். குறிப்பா நீரிழிவு பிரச்சனை உள்ளவங்க தங்களுடைய உணவுல புரதச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைஞ்ச உணவை அதிகமா எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு பிரச்சனை உள்ளவங்க தங்களோட உணவுல அடிக்கடி கடல் பாசியை சேர்த்துக்கொள்றது மூலம் ரத்தத்துல சர்க்கரையை கட்டுக்குள் கொண்டு வர்றதோட நீரிழிவையும் கட்டுப்படுத்த முடியும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சதுங்க. கடல் பாசியில அதிக அளவுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. நம்முடைய உடல்ல உண்டாகிற ஆக்சிடேட்டிவ் சேதத்தால உண்டாகிற பிரச்சனைகளை சரி செஞ்சு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள கடல் பாசி பயன்படுத்தப்படுதுங்க. கடல் பாசியோட வகைகள் என்ன தெரியுமா? நூரி, இது சூஷி விராப் செய்ய யூஸ் பண்ற ஒரு பாசி. கல்ப், இது மினரல்ஸ்ல கிங்னு சொல்லலாம். வெக்காமி, இது சூப்பை ஃப்ளேவர்ஃபுல்லாக மாற்ற ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அகரகர், அதாவது சைனா கிராஸ், பாசி பயிறு பாயசம்னு டெசர்ட்ல யூஸ் பண்ணுவாங்கங்க. ஸ்பைருலினா, இது வந்துட்டு பவுடர் ஃபார்ம்ல ஒரு சூப்பர் ஃபுட்டாக கருதப்படுது. Seaweed நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற மல்டி விட்டமின் பாட்டிலோட மெரைன் வெர்ஷன்னு சொல்லலாம். இதுல என்னென்ன இருக்கு தெரியுமா? Vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, folate, calcium, magnesium, iron, potassium, omega மூன்று, ஃபைபர், அயோடின். சீவீடோட முக்கிய ஹைலைட்டே இந்த அயோடின் தாங்க. அயோடின் தான் தைராய்டு ஹார்மோன் உருவாக்க பாடிக்கு தேவைப்படுற முக்கிய சத்தா கருதப்படுது. தைராய்டு நல்லா வேலை செய்யும். சீவீடில் அயோடின் அதிகம் இருக்கிறதால அயோடின் குறைபாடு உள்ளவங்களுக்கு தைராய்டு ஸ்லோ ஆகிடும். Weight gain, tiredness, skin redness, hair ஃபால்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இந்த Seaweed அளவுக்கு எடுத்துக்கிட்டோன்னா தைராய்டு பேலன்ஸ் ஆகுங்க. வெயிட் லாஸ்க்கு உதவியா இருக்கு. சீவீடில் இருக்கிற ஃபாக்ஸினத்தின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் உடம்புல சார்ட்டட் ஃபேட்டை மெல்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. மேலே ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால டைஜஷன் ஸ்லோ ஆகும், ஹங்கரும் கண்ட்ரோல் ஆகும். பிபி, ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. இதில் பொட்டாசியம், மெக்னீசியம், ஒமேகா மூன்று இவங்க மூணு பேர் இருக்கிறதால பிபியை ரெடியூஸ் பண்ணவும் ஹார்ட்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
டைஜஷன் மற்றும் ஸ்டொமக் ஹெல்த்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. சீவீடை ப்ரீபயோட்டிக் ஃபைபரில் ரிச்சாக இருக்கிறதால அது நம்ம நல்ல பாக்டீரியாவை ஸ்டொமக்ல இன்க்ரீஸ் பண்ணுது. கான்ஸ்டிபேஷன், அசிடிட்டி, இண்டிகேஷன் இது எல்லாத்தையுமே குறைக்குது. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுது. ஃபைபர் அதிகம் இருக்கிறதால பிளட் சுகர் சடனாக மேலே போகாதுங்க. இந்த மாதிரி ஸ்லோ பண்ணிடும். ஆக்சினத்தின் அப்படின்ற இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஸ்கின் பியூட்டியை க்ளோ பண்ணுதுங்க. சீவீட்னா ஜஸ்ட் ஃபுட் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக பியூட்டி கம்பெனிஸில் ஃபேவரட் இன்க்ரீடியன்ட்னு சொல்லலாம். ஸ்கின் ஹைட்ரேட்டடாக வச்சுக்குது, ஆன்டி ஏஜிங் ப்ரிவென்ட் பண்ணுது, பிரைட்டனிங்கை கொடுக்குது, ஆக்னேவை கண்ட்ரோல் பண்ணுது, சன் டேமேஜை ரிப்பேர் பண்ணுது, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. வைட்டமின் சி, ஜிங்க் ரெண்டுமே நல்ல ஸ்ட்ராங் இம்யூனிட்டியை சப்போர்ட் பண்ணுது. கோல்டு, ஃப்ளூ சீசன்ஸில் ப்ரொடெக்ஷனை கொடுக்குது. போன் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. கால்சியம் மற்றும் மெக்னீசியம் காம்பினேஷனில் எலும்புகள் நன்றாக ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. ஆன்டி கேன்சர் பொட்டென்ஷியலாக இருக்கும். சர்டன் சீவீடில் ஃபொகோசினைட் அப்படின்ற ஒரு கேன்சர் ஃபைட்டிங் ப்ராப்பர்ட்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹேர் க்ரோத் மற்றும் ஹேர் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. Seaweed ஷாம்பூஸ், கண்டிஷனர், மாஸ்க் இப்படி மார்க்கெட்டில் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே இதில் மினரல்ஸ் அதிகம்ங்க. ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ராங் ஆக்குது, டேண்ட்ரஃப்க்கும் பெனிஃபிட் கொடுக்குது. என்னதான் இந்த சீவீடில் எவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அயோடின் அதிகம், ஹைப்பர் தைராய்டிசம் வரலாம். அளவுக்கு மீறி சீவீட் எடுத்தா தைராய்டு ஓவர் ஆக்டிவ் ஆகிடும். பிபி டிராப் ஆகலாம். ஆல்ரெடி பிபி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க டாக்டர் கிட்ட கேட்டு எடுத்துக்கணும். கிட்னி இஷ்யூஸ் ஆகலாம். பொட்டாசியம் அதிகம், ஸோ கிட்னி பேஷண்ட்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஹெவி மெட்டல் கான் கண்டமினேஷன் ரிஸ்க் இருக்குங்க. சீ வாட்டர் கண்டம்ஷன்னா அசார்னிக், மெர்குரி டிரான்சஸ் இருக்கலாம். ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதிகமாக எடுத்தால் ப்ளோட்டிங், டைரியா வர வாய்ப்பு இருக்கு. Pregnancy women, feeding women doctor advice இல்லாமல் சாப்பிடாதீங்க. இது எப்போல்லாம் சாப்பிட்றது பாதுகாப்புன்னு தெரியுமா? வாரம் ரெண்டு தடவை எடுத்துக்கொள்ளலாம். ட்ரைடு சீவீடை அஞ்சுலேருந்து ஏழு கிராம் எடுத்துக்கலாம். பவுடர்லனா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அகர் அகர் டெசர்ட்ஸில் மினிமல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. Branded organic lab tested product மட்டும் யூஸ் பண்ணுங்க. Seaweed ஒரு மெகா சூப்பர் ஃபுட். கரெக்டான அளவு எடுத்தால் thyroid, weight, skin, hair, bone, heart எல்லாமே வலுவாக இருக்கும். ஆனால் அதிகமாக எடுத்தால் உடம்புக்கு ஓவர் எஃபெக்ட் கொடுக்குங்க. உங்களில் எத்தனை பேர் வந்துட்டு இந்த சீவீடை ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.